Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் மேட்டிமையான இருதயத்தை குறித்து நம்ம பார்க்கணும்ல. மேட்டிமையான இருதயம் எங்களுக்கு வேண்டாம் என்கிற தலைப்புல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஆராத ஆதாரமாய் ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாமா? மேட்டிமை எது எதுல வருது, அந்த காரியங்களை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதலாவது காரியம் எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம். உன் வியாபாரத்தினாலும் உன் மகா ஞானத்தினாலும் உன் பொருளை பெருக பண்ணினாய், உன் இருதயம் உன் செல்வத்தினால் மேட்டிமையாயிற்று. அப்போ மேட்டிமை எதனால வருகிறது? முதலாவது செல்வத்தினால வருகிறது. நம்மளுக்கு நிறைய பேரு இந்த மேட்டிமை, அதாவது பணத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும், பணம் இருந்தாதான் தூக்கம் வரும், பணம் இல்லைன்னா தூக்கம் வராது. பணத்து மேலேயே படுத்து உரள்வாங்க. பணம் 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 பணம்னு எல்லாத்துக்கும் பணத்தை மட்டும்தான் நம்பி இருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, செல்வத்தினாலே மேட்டிமை உண்டாகிறது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நமக்கு வேண்டாங்க. இப்போ மேட்டிமை நமக்கு வேண்டாம்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம். அப்போ இந்த செல்வம், செல்வத்தின் மேல இருக்கிற அந்த மோகம் நமக்கு வேண்டாம். செல்வத்தை கொடுக்கிறது கர்த்தர். அதை நீங்க ஒரு குப்பையா நம்புங்க, நினைங்க. செல்வத்தை ரொம்ப பெருசா நீங்க வந்து எல்லாத்துக்கும் மேல நீங்க வச்சீங்கன்னா அது உங்களுக்கு கண்ணியை வருவிக்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், செல்வத்தினாலே மேட்டிமையான இருதயம் உண்டாகிறது. இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல சொல்லலாம், ஆண்டவரே இந்த செல்வத்தினாலே உண்டாகிற அந்த மேட்டிமை எங்களுக்கு வேண்டாம், அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாங்க அப்படின்னு ஜெபிக்கிறது போல, ஆண்டவரே நீர் என்ன படி அளக்கிறீரோ அதை தாங்க, ஆனா அதுவே எங்களுடைய வாழ்க்கையை மாறிடக்கூடாது, அதுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, செல்வத்தினாலே வருகிற மேட்டிமை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. செல்வத்தை பெரிதாய் நாங்கள் நினைக்கிறவர்களா நாங்கள் இருக்கக்கூடாது. செல்வத்தை எங்களுடைய வாழ்க்கையில முதன்மையாய் நாங்கள் வைக்கக்கூடாது. இந்த செல்வம் ஆண்டவரே எங்களையும் உங்களையும் ஆண்டவரே பிரிக்காதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை தருவீராக. அப்பா, இந்த மேட்டிமை எங்களுக்கு வேண்டாம். செல்வம் நிறைய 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 எங்களுக்கு மேட்டிமை வரக்கூடாது ஆண்டவரே. இந்த செல்வத்தை நீர் கொடுக்கிற பிச்சை என்று நாங்கள் உணர்ந்து அதை பொருட்படுத்தாதபடிக்கு எங்களுடைய மற்ற காரியங்களுக்கு உமக்கும் உம்முடைய உம்மை சார்ந்த காரியங்களுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. செல்வத்தினால் வருகிற மேட்டிமை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. எங்க இருதயத்தை நீங்க மாற்றுங்க, எங்களை சுத்தப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க தான் உயர்ந்தவர், நீர் தான் மகத்துவர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இருதயத்தை கொண்டவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.